KOTRAKUDAI நேயர்களுக்கு சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். சங்க இலக்கியங்களிலே இரண்டு அகம் புறம் என்ற இந்த நிலையிலே புறப்பாடல்களிலே மன்னனுடைய வீரத்தை பற்றி, கொடையை பற்றி, அவனுடைய நாட்டினுடைய வளம் பற்றியெல்லாம் அங்கே பாடுவார்கள். அப்படி இந்த மன்னன் இறந்ததற்கு பிறகு அந்த பாடுகின்ற பாடல் கையறுநிலை பாடல் என்று சொல்லப்படும். இந்த கையறுநிலை பாடல் திரைப்படங்களிலே இருக்கிறதா என்று பார்க்கின்ற பொழுது இந்த புறநானூற்றிலே இருக்கின்ற இரண்டு கையறுநிலை பாடலை பார்ப்போம். அட்பாரி அங்கே பாரி மன்னன் இருக்கிறான் பரம்புமலையை ஆண்டு கொண்டு. மூவேந்தர்களும் சதி செய்து அவனோடு போரிட்டு அவனை கொன்று விடுகிறார்கள். அப்போது தந்தையை இழந்த பாரியின் மகள் அங்கவை சங்கவை செய்வதறியாது திகைத்து போய் அங்கே நிற்கிறார்கள். கபிலர் அவர்களை அழைத்து கொண்டு ஒரு இடத்திலே உட்கார வைத்திருக்கிறார். அது பௌர்ணமி நிலவு. அந்த பௌர்ணமி நிலவிலே அவர்கள் நிலவை பார்க்கிறார்கள். நிலவை பார்த்தவுடன் அவர்கள் பாடுகிறார்கள். அற்றை திங்கள் அவ்வெண் நிலவில் எந்தையும் உடையோம் எம் குன்றும் பிறர்கொளர், இற்றை திங்கள் இவ்வெண் நிலவின் வென்று முரசேரி வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இளமே என்று அங்கே பாடுக. கண்ணீர் விட்டு அந்த பாடுகின்ற அந்த பாடல், போன வெண்ணிலாவில் போன முழு நிலவில் என்னுடைய அப்பா அம்மா இருந்தாங்க, என்னுடைய குன்றும் இருந்தது. ஆனால் இந்த நிலவிலே இப்போது பார்க்கின்ற இந்த நிலவிலே முழு நிலவிலே எல்லாவற்றையும் இழந்து தவியாய் தவித்து கொண்டு தனியாக தவித்து கொண்டிருக்கிறேனே, யாருமே இல்லாமல் கையற நிலை கையற்ற நிலையிலே நான் இருக்கிறேனே, செய்ய முடியாத ஒரு நிலையிலே இருக்கிறேனே என்று எண்ணுகின்ற சொல்லுகின்ற ஒரு பாடல். இது மாதிரி ஔவையார் அதியமான் நட்பை நாம் பார்த்துருக்கோம். ஔவையாருக்கும் அதியமானும் நெருங்கிய நட்பாக இருந்தாங்க. இரண்டு அந்த அதியமானை காப்பாற்றுவதற்காக தொண்டைமானிடம் கூட ஔவையார் தூது போன ஒரு நிகழ்ச்சி உண்டு. ஆக இப்படிப்பட்ட நிலையில் அந்த அதியமான் இறந்து போரிலே இறந்து விடுகிறான். அந்த இறந்து விட்டதற்கு பிறகு அவர் பாடுகின்ற இரண்டு மூன்று கையறுநிலை பாடல் இருக்கும். அதில் ஒரு சிறு பாடலை மட்டும் இன்றைக்கி நாம் எடுத்துக்கிடுவோம். அதில் அந்த பாடல் பாடுகின்ற பொழுது அந்த இறந்து மறுநாள் காலையில் பால் ஊற்ற போவாங்க நம்ம இதில். அன்றைக்கு இறந்து அந்த மன்னர் இங்கே என்ன செய்கிறார்னா, அங்கே கல்லை கொஞ்சம் கொண்டு போகிறார்கள் அந்த இடத்துல வைத்து வணங்குவதற்காக. அதைத்தான் அந்த ஔவையார் சொல்லார், இல்லாகியரோ காலை மாலை அல்லாகியர் யான் வாழும் நாளே நடுகல் பீலி சூட்டி நார் அரி சிறுகளத்து உடுப்பவும் கொள்வன் கொள்வன் கொல்லோ கோடு உயர் பிறங்கு மலை கெளிய நாடு உடன் கொடுப்பவும் கொள்ளாதே கொள்ளாதோனே. அவன் வந்து நிறைய பேருக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தவன்யா. இந்த யாருக்கிட்டையும் வாங்கி பழக்கட்ட ப பழக்கப்பட்டவன் இல்லை, கொடுத்தே பழக்கப்பட்டவன். நீங்கள் என்னை கொண்டு போய் ஒரு சின்ன பாத்திரத்தை கொண்டு போய் கல்லை கொண்டு போய் அவன்கிட்ட வைக்கிறீங்க, இதை அவன் ஏற்றுக்கிடுவானா? ஏற்றுக்கிற மாட்டான். ஏனென்று சொன்னால் அவன் எல்லோருக்கும் கொடுத்து பழக்கப்பட்டவன். ஆக இந்த கல்லையா அவன் வாங்க போகிறான் என்று சொல்லி அவர் கையறு நிலை பாடலாக அங்கே அவ்வை பாடுவதாக பாடல். சரி, இந்த பாடல் திரைப்படத்திலே கையறு நிலை பாடல் இருக்கா அப்படின்னு சொன்னால் இருக்குது. அதாவது பாலும் பழம் அப்படிங்கிற ஒரு படம் சிவாஜி சரோஜாதேவி நடித்தது. இந்த படத்திலே அந்த ரெண்டு பேருமே ஒரு மருத்துவராகவும் அவர் செவிலியராகவும் சரோஜாதேவி இருப்பாங்க. ஒரு மருத்துவத்துக்காக அவங்க ஒரு நோய்க்காக மருந்து கண்டுபிடிக்கிறதுல வேகமாக இருப்பாங்க. அதில் இந்த சரோஜா தேவி நோயால் பாதிக்கப்பட்டு, அந்த காச நோய் என்ற நோயில் பாதிக்கப்பட்டு, சரி சிவாஜிக்கிட்ட இருந்தால் சிவாஜிக்கும் ஒட்டிருமேன்னு சொல்லி தெரியாமல் போயிடுவாள். அப்படி போகும்போது ரயில் விபத்தில் அவள் இறந்ததாக பத்திரிகைகளில் எல்லாம் செய்தி வந்துடும். ஆனால் படத்துக்கு பின்னாடி சாக மாட்டா, அந்த படத்தில் அவள் இறந்ததாக செய்தி வந்துடும். அப்படிப்பட்ட நிலையிலே எல்லாவற்றையும் இழந்து தவிப்பதாக சிவாஜி பாடுகின்ற ஒரு பாடல்தான் போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா, போனால் போகட்டும் போடா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஒன்று சொல்லிக்கிட்டே வருவார் ஒரு பாடலில். எலும்புக்கும் சதைக்கும் மருத்துவம் கண்டேன், இதற்கொரு மருந்தை கண்டேனா, இருந்தால் அவளை தன்னந்தனியே எரியும் நெருப்பில் விடுவேனா என்று கையறு நிலையாக எல்லாவற்றையும் இழந்து தவிக்கிறேனே என்று அவர் பாடுகின்ற இந்த பாடல் இந்த புறநானூற்றில் உள்ள கையொருப்பு நிலை பாடலாகத்தான் இங்கே எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி ஒரு பாடலை இங்கே கண்ணதாசன் அவர்கள் திரைப்படத்திலும் கொண்டு வந்திருக்கிறார் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.